சம்மர் ஸ்டார்ட் ஆயாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு குளு குளுன்னு ஐஸ்கிரீம் ஜூஸஸ்லாம் குடிக்கணும் போல் இருக்கும். இன்றைக்கி நம்ம மஞ்சள் பூசணி வச்சு டிஃப்ரெண்ட்டாக இன்ட்ரெஸ்டிங்கான kulfi recipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to sanvikassamaiyalarai. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு அகலமான பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின மஞ்சள் பூசணி சேர்த்துக்கலாம். இது வேக வைக்கிறதுக்கு அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா வேக விடுங்க. பூசணிக்காய் நல்லா சாஃப்டாக குக் ஆனால் போதும். இந்த அளவுக்கு சாஃப்டாக குக் ஆனதும் தண்ணியை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து நல்லா ஆற வச்சுடுங்க. இப்போ அதே பேனில் ரெண்டு கப் அளவுக்கு நல்லா திக்கான ஃபுல் ஃபேட் மில்க் சேர்த்துக்கலாம். ஐஸ்கிரீம் பண்ணும்போது கொஞ்சம் கொழுப்பு சத்து இருந்த பால் சேர்த்திங்கன்னா நல்லா க்ரீமியாக இருக்கும். இப்போ பாலை நல்லா கொதிக்க விடுங்க. பால் நல்லா பொங்கி கொதித்ததும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. பால் நல்லா திக்காக க்ரீமியாக மலாய் கன்சிஸ்டன்சிக்கு வர வரைக்கும் கிண்டிகிட்டே இருக்கலாம். பால் கொதிச்சுட்ருக்க டைமில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்து பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட ஆற வச்ச மஞ்சள் பூசணி அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான க்ரீம், அதே அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் சேர்த்துக்கலாம். இது கூட ஜாதிக்காய் இல்லைன்னா ஏலக்காய் பொடி ஒரு கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா ஸ்மூத் பேட்டராக அரைச்சி எடுத்துக்கோங்க. pumpkin அண்ட் க்ரீமில் இருக்க தண்ணியே போதுமான அளவு இருக்கும். இந்த அளவுக்கு ஸ்மூத் பேட்டராக வர மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொதிக்க வச்ச பால் இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்குது. உங்களுக்கு அளவு தெரியணுன்னா ரெண்டு கப் பால் கால் கப் வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச பேட்டரை உள்ளே சேர்த்துக்கலாம். பேட்டர் சேர்க்கும் போது அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இப்போ ஒரு விஸ்கு வச்சு நல்லா லம்ஸ் எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும். இந்தளவுக்கு நல்லா பீட் பண்ணதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடலாம். பாருங்கள், நல்லா ஆறினதுக்கப்புறம் எப்படி kulfi பண்ணுறதுக்கு பேட்டர் தயாராக இருக்குது. இப்போ kulfi மோல்டு இல்லைன்னா உங்கள்கிட்ட சின்ன சின்ன டம்ளர் இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம். முக்கால்வாசி அளவு ஃபில் பண்ணிவிட்டு நீங்கள் மோல்டில் பண்ணுறீங்கன்னா மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். டம்ளரில் பண்ணுறீங்கன்னா சில்வர் ஃபாயில் வச்சு ஐஸ் எதுவும் ஃபார்ம் ஆகாத மாதிரி நல்லா சீல் பண்ணிவிடுங்க. இதை ஃப்ரீசரில் ஒரு எயிட் டு டுவெல் ஹவர்ஸ் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான குளு குளுன்னு டேஸ்டியான kulfi ரெடி. நீங்கள் மஞ்சள் பூசணி சேர்த்துருக்கிறதுனால அதோட வாசனை தெரியும்னு நினைக்க வேண்டாம், துளி கூட தெரியாது. நம்ம கடையில் வாங்குகிற kulfi மாதிரியே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இது போல் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபீஸ்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபீஸோடு மீட் பண்ணலாம்.